டைரெக்டாக விஷயத்துக்கு வந்துடுறேன். நான் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன். அந்த வருமானம் மட்டுமே போதாது. அது மட்டும் இல்லாத எனக்கு ஒரு ஆட்டிசம் குழந்தை வேறு இருக்கார். அவரையும் நான் பராமரிக்கணும். எனக்கு கிடைச்ச ஒரு ஆயுதம், எனக்கு நிறைய கலைத்திறன் உண்டு. அதனால் விதவிதமான சாக்லேட் செய்தேன். அதை முதல்ல என்னுடைய மகன் மாசலனுக்காக தான் நான் செய்தேன். அதுக்கப்புறமா அதையே கமர்ஷியலாக கொண்டு போனேன். அது மட்டும் இல்லை, இப்போ சாக்லேட் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு விசேஷத்துக்காக ஆர்டர் பண்ணுவீங்க. எப்பொழுதும் சாப்பிட்றதுக்காக மட்டுமே நம்ம ஆர்டர் பண்ணுறதில்ல. பெரிய அளவில் ஆர்டர் கொடுக்கும்போதோ இல்லை முக்கியமான ஒருத்தங்களை பார்க்க போகும்போது நம்ம வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிற அந்த chocolates ரொம்ப தரமானதாக இருக்கணும்னு நம்ம நினைப்போம். அப்படி போகும்போது பக்கத்துலேயே கிஃப்ட்டு வேணும். ஏதோ ஒரு கடைக்கு போய் அங்கே ஒரு கிஃப்ட்டு வாங்குறதுக்கு பதிலாக அவங்க ஏதோ ஒன்று செய்து வச்சுருப்பாங்க, அதுலேருந்து தான் நம்ம சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். அதுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டை அந்த நபர்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கும் பொழுது அதையும் எங்கள்கிட்டயே ஆர்டர் பண்ணலாம். அதை நான் செய்து தருவேன். உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அது ஒரு ஹிட். நீங்கள் அந்த மாதிரி விருப்பம் இருந்தால் எங்களிடம் தொடர்பு கொண்டு chocolates, பொக்கேஸ் இல்லை கஸ்டமைஸ்டு கிஃப்ட்ஸ் எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். முக்கியமாக நான் வெல்வெட்டில் செய்கிற ஃப்ளார்ஸ், அது சம்மந்தமான பொக்கேஸ் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகுது. ஸோ எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து ஒரு வர்த்தக வாய்ப்பை நீங்கள் கொடுப்பீங்க எல்லோரும் நம்புகிறேன். Thank you so much.